ப்ரீடு டாக் போட்டால் உடனே அடாப்ஷன் வந்து போயிடுதுங்க. ஸோ இந்த பிள்ளைங்க வந்து காட்டில் விடப்பட்ட குட்டிங்க. கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. 3 நேரம் உங்களுக்கு ஃபீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தயவுசெய்து நாட்டு நாய்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. இவங்க தான் நம்ம ஏரியாவோட சிசிடிவி கேமராவே. ஸோ இதே இப்போ ப்ரீடு வகை இதுக்கு நான் அடாப்ஷன் போட்டேன்னா அத்தனை ஃபோன் கால்ஸ் வருது. வந்துட்டு அந்த குட்டியை விசாரித்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இவங்களும் ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்களை வேணுன்றவங்க தத்து எடுத்துக்கோங்க. வேணுன்றவங்க என் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே அழகான தங்க பிள்ளைங்கள் தான், எல்லாமே பெண் குட்டிகள் தான். போக இந்த இடம் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது அழகான ஒரு கோயில், பைரவர் கோயில் தான். இந்த இடத்துல வச்சு தான் இந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துக்கு வந்தாலே மனசு வந்து அவ்வளோ அமைதியாக நிம்மதியாக இருக்கும். அப்படி ஒரு இடம். இங்கே வந்தேன் அப்படின்னா இந்த பிள்ளைங்களுக்கு ஃபீடிங் பண்ணிவிட்டு இவங்களோட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.